நண்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது IPL சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா ரசலுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து வேறு ஒரு லெவலில் இருக்குங்க. ஒரு ஒரு போட்டிக்கும் வந்து மேலும் மேலும் அதிரடியில் வந்து பின்னி எடுக்கிறாரு. கொல்கத்தாவுக்கும் ஆர்சிபிக்கும் இடையே நடந்த போட்டியின் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருப்பாங்க. ஒரு என்டர்டெயின் பண்ணக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் யார் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. ஏபி டிவிலியர்ஸா ரசலா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ரசலுக்கு தான் அதிகமான பேர் வந்து ஓட் போட்டிருப்பாங்க. ஏபி டிவிலியர்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பேட்ஸ்மேன். அவரே வந்து Russell வந்து அந்த ஓட்டிங்கில் வந்து தோற்கடிச்சிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விருது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சீசனில் இந்த ஒரு விருது வந்து கண்டிப்பாக தொண்ணூறு சதவிகிதம் வந்து ரசலுக்கு தான் வந்து போகும் அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. அது என்ன விருது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். கொல்கத்தா அணி வந்து முதல் போட்டி வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கூட வந்து விளையாண்டாங்க. அந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Russell வந்து நாலு சிக்ஸ் அடிச்சிருப்பார். ரெண்டாவது போட்டி வந்து கொல்கத்தாவுக்கும் பஞ்சாபுக்கும் வந்து நடந்துச்சு. அந்த போட்டியில் Russell பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து சிக்ஸ் அடிச்சிருப்பார். மூணாவது போட்டி வந்து கொல்கத்தாவுக்கும் டெல்லிக்கும் நடந்துச்சு. அந்த போட்டியில் Russell வந்து ஆறு சிக்ஸ் அடிச்சிருப்பார். இப்போ வந்து ஆர்சிபிக்கும் கொல்கத்தாவுக்கும் இடையே நடந்த போட்டியில் Russell வந்து ஏழு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஒட்டுமொத்தமாக இந்த சீசனில் வந்து நாலு போட்டியில் விளையாண்டுருக்காரு. இரநூத்தி ஏழு ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து அதிக சிக்ஸ் அடித்த வீரர்கள் வரிசையில் வரிசையில் வந்து Russell வந்து முதல் இடத்துல இருக்காரு. ரெண்டாவது இடத்துல வந்து கொல்கத்தாவுடைய இன்னொரு வீரரான நிதிஷ் ராணா இருக்காரு. அவர் வந்து பன்னெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. மூணாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்து வீரர்கள் வந்து இருக்காங்க. Chris Gayle, Bairstow, Warner, A B D மற்றும் ரிஷப் பண்ட். இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து சிக்ஸ் அடிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாவது இடத்துக்கு முதல் இடத்துக்கு இடையே வந்து பத்து சிக்ஸ் வந்து கேப் இருக்குது. இன்னும் வரக்கூடிய போட்டிகளையும் கண்டிப்பாக Russell வந்து சிக்ஸர் மழை பொழிவார் அப்படிங்கிறது வந்து சந்தேகமே கிடையாது. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சீசனில் வந்து அதிக சிக்ஸ் அடித்த வீரர்கள் வரிசையில் தொண்ணூறு சதவிகிதம் Russell தான் வந்து வருவார். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.